வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் பெஞ்சல் புயல் செயலிழந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு சோமாலியா செல்லும் முன்னே செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தமிழகத்துக்கு டிசம்பர் 10ஆம் தேதி வரை லேசான மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இந்த நிகழ்வு தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றால் பெஞ்சல் புயல் கரையை கடந்த இடத்தில் வழித்தடத்திலே இந்த நிகழ்வும் சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே தரையேறி கோயம்புத்தூர் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் வருகிற நாட்களில் தமிழகத்தில் அதிக மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு, மன்னிக்கணும், டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது இந்த நிகழ்வு செயலிழந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் டிசம்பர் 11, 12, 13ஆம் தேதி வரை மழை கொடுத்து நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு மாலத்தீவில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி தமிழகத்துக்கு இன்று கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்களுக்கு வெயில் வந்த பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 6ஆம் தேதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு வெயில் வந்த பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி சற்று கிழக்கு காற்று கூடுதலாக இருக்கும் என்பதால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. லேசான முதல் ஓரிரு இடங்களில் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 8, 9, 10 தேதிகளிலும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா தீவுக்கு மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி இன்று மாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் நாளை டிசம்பர் 7ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. டிசம்பர் 9, 10 தேதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இந்த நிகழ்வு வட மேற்காக பயணித்து இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் போது தமிழகத்தில் மழை கொடுக்க துவங்கும். டிசம்பர் 11ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கும், மேலும் மதிய நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும், மாலைக்குள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் 11ஆம் தேதி. மேலும் இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தால் நிகழ்வு இலங்கைக்கு வடக்கு புறமாக பெஞ்சல் புயல் பயணித்த வழித்தடத்திலே இந்த நிகழ்வு பயணிக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே தரையேறி தென்மேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்ட, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வழியாக அரபிக்கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த நிகழ்வு இந்த வழித்தடத்தில் பயணித்தால் தமிழகத்தில் டிசம்பர் 11, 12 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பாதிக்கும் மழை என்பது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 11இலிருந்து 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகும் கிழக்கு காற்றை ஈர்த்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் டிசம்பர் 11, 12, 13 3 நாட்கள் மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இப்படி இந்த வழித்தடத்தில் பயணித்தால் தமிழகத்தில் டிசம்பர் 11, 12, 13 3 நாட்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே தாழ்வு மண்டலமாக தரையேறி தென்மேற்காக பயணித்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் வழித்தடத்தில் பயணித்தால் தமிழகத்தில் டிசம்பர் 11 முதல் 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது இந்த நிகழ்வு செயலிழந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே அரபிக்கடலை நோக்கி பயணித்தால் டிசம்பர் 11ஆம் தேதி முதல் டிசம்பர் 13ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இந்த நிகழ்வால். ஆனால் இந்த நிகழ்வு பெரும்பாலும் டிசம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு செயல் இழந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக முன்னேறி வரும் பொழுது இலங்கை அருகே ஹம்மந்தோட்டா நிலப்பரப்பிலும் கடலிலுமாக ஒரு உயரழுத்தம் டிசம்பர் 11, 12 தேதிகளில் நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு தரையேறிய பிறகு மீண்டும் இலங்கைக்கு தெற்கு புறமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு டிசம்பர் 13ஆம் தேதி வரை இந்த நிகழ்வுக்கு வெப்ப நீராவி காற்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி அடுத்தடுத்த நிகழ்வு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி சுமத்ரா தீவு பகுதியில் டிசம்பர் 14ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பெரும்பாலும் குளிர்காற்று மட்டுமே இதற்கு கிடைக்கும் என்பதால் பெரும்பாலும் செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செயல் இழந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் டிசம்பர் 11ஆம் தேதி மாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்துவிடும். டிசம்பர் 12ஆம் தேதி தொடர் மழையாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலை சென்றடையும். இந்த நிகழ்வு வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே வழித்தடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது இலங்கைக்கு தெற்கு புறமாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழகத்தில் இன்று டிசம்பர் 6ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் வெயில் வந்த பிறகு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 7ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இந்த நிகழ்வு தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தால் பெஞ்சல் புயல் பயணித்த வழித்தடத்திலே இந்த நிகழ்வு சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே தரையேறி தென்மேற்காக நகர்ந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலில் இறங்கினால் தமிழகத்தில் டிசம்பர் 11ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் வட மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மீண்டும் பாதிக்கு மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது இந்த நிகழ்வு செயலிழந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக குமரிக்கடல் வழியாக பயணித்தால் தமிழகத்தில் டிசம்பர் 11, 12 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் டிசம்பர் 13ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே இந்த நிகழ்வால் மழை கிடைத்து முற்றிலுமாக இந்த நிகழ்வு மழை டிசம்பர் 14ஆம் தேதி முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி பயணிக்குமா, தாழ்வு மண்டலமாக வடக்கு நோக்கி பயணிக்குமா, அல்லது இந்த நிகழ்வு செயலிழந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி நாளை டிசம்பர் 7ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் வங்கக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் 14ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ இல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ வலுவடைய வாய்ப்புள்ளது. புயலாகவும் வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிர நிகழ்வாகவே வலுவடையும் என்றால் காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.